Om Sai Ram, Om Sai Ram, Om Sai Ram. அத்தியாயம் 50. முதலாவது காகா சாஹிப் தீக்ஷித், இரண்டாவது ஸ்ரீ தேம்பே சுவாமி, மூன்றாவது பாலாராம் துரந்தேர் ஆகியோரின் கதைகள். சச்சரிதம் மூலநூலில் 50வது அத்தியாயத்தின் மையப்பொருள் 39ஆம் அத்தியாயத்தில் உள்ள அதே மையப்பொருளை பற்றியது. ஆதலால் இந்த அத்தியாயத்துடனேயே இணைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது 51வது அத்தியாயம் இங்கே 50வது அத்தியாயமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த அத்தியாயம் முதலாவது காகா சாஹிப் தீக்ஷித், இரண்டாவது ஸ்ரீ தேம்பே சுவாமி அண்ட் மூன்றாவது பாலாராம் துரந்தர் ஆகியோரின் கதைகளை கூறுகிறது. முன்னுரை. பக்தர்களின் மூலாதாரமும் சத்குருவும் கீதையை விளக்குபவரும் நமக்கு எல்லா ஆற்றல்களையும் கொடுப்பவருமான சாயிக்கு ஜெயம் உண்டாகட்டும். ஓ சாயி, எங்களுக்கு அனுகூலம் செய்து ஆசீர்வதியுங்கள். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வளரும் சந்தன மரம் உஷ்ணத்தை போக்குகிறது. மேகங்கள் மழை நீரை பொழிந்து மக்களை குளிர்வித்து புணர்வூட்டுகிறது. வசந்த காலத்தில் மலர்கள் மலர்ந்து அவைகளால் நாம் கடவுளை வழிபட வகை செய்கிறது. அதுபோலவே சாய்பாபாவின் கதைகள் பயில்வோருக்கு சாந்தியையும் சௌகரியத்தையும் அளிக்க முன்வருகின்றன. பாபாவின் கதைகளை எடுத்து கூறுவோர், அதை கேட்போர் இரு பாலரும் மற்றும் முன்னவர்களின் வாக்கும் பின்னவர்களின் காதுகளும் ஆசீர்வதிக்கப்பட்டு புனிதம் அடைகின்றன. நூற்றுக்கணக்கான சாதனங்களையும் செயல்முறைகளையும் நாம் கடைபிடித்தும் ஒரு சத்குரு அவர் தம் அருளால் நம்மை ஆசீர்வதித்தாலன்றி நாம் ஆன்மீக லட்சியத்தை அடைய மாட்டோம். இந்த வாக்கிற்கு எடுத்துக்காட்டாக பின்வரும் கதையினை கேளுங்கள். காகா சாஹிப் தீட்சித் 1864 முதல் 1926 வரை. திரு ஹரி சீதாராம் என்னும் காகா சாஹிப் தீட்சித் 1864 வத்நாகர நகர் காண்டவா மத்திய மாகாணமில் பிராமண குடும்பத்தில் அவதரித்தார். அவரது ஆரம்ப கல்வி காண்ட்வா, ஷிங்கான் காட் என்னும் ஊர்களிலும் நடுத்தருவ கல்வி நாக்பூரிலும் நடந்தது. மேற்படிப்புக்காக அவர் பம்பாய் வந்து விஸ்சன் கல்லூரியில் முதலிலும் பின்னர் எல்பின்ஸ்டன் கல்லூரியிலும் பயின்றார். 1883 பட்டம் பெற்ற பிறகு அவர் LLBயிலும் வக்கீல் பரீட்சையிலும் தேறி அரசு தரப்பு வக்கீலாக லிட்டில் அண்ட் கம்பெனி என்ற நிறுவனத்தில் பணியாற்றிவிட்டு சிறிது காலத்துக்கு பின் தாமே சொந்தமாக வழக்குரை அறிஞர் நிறுவனத்தை தொடங்கினார். 1909ஆம் ஆண்டுக்கு முன்னர் சாய்பாபாவின் பெயர் காகா சாஹிப் தீட்சித்துக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் அதற்கு பின் அவர் பாபாவின் ஒரு பெரும் பக்தராக ஆனார். லோனாவாலாவில் தங்கியிருந்த போது தனது பழைய நண்பரான திரு நானா சாஹிப் சாந்தோரை சந்திக்க நேர்ந்தது. பல விஷயங்களை பற்றி பேசுவதில் இருவரும் சிறிது நேரத்தை செலவழித்தனர். காகா சாஹிப் தாம் லண்டனில் ஒரு ட்ரெயினில் போய் கொண்டிருக்கும் போது எங்கனும் ஒரு விபத்து நேரிட்டு தனது பாதம் நழுவி காயமடைந்தார் என்று அவருக்கு விளக்கினார். நூற்றுக்கணக்கான சிகிச்சைகள் அவருக்கு பலனை அளிக்கவில்லை. நானா சாஹிப் அவரிடம் அவர் தம் காலின் ஊனத்தையும் வலியையும் நீக்கிக் கொள்ள விரும்பினால் தனது சத்குரு சாய்பாபாவிடம் செல்ல வேண்டும் என்றார். மேலும் சாய்பாபாவை பற்றிய முழு விபரத்தையும் அவர் காகாவுக்கு கொடுத்து சாய்பாபாவின் மகா வாக்கியமான எனது மக்களை நெடு தொலைவிலிருந்து 7 கடலுக்கு அப்பாலிருந்தும் கூட குருவின் காலில் நூலை கட்டி இழுப்பதைப் போன்றே இழுக்கின்றேன் என்பதை கூறினார். பாபாவின் ஆளில்லாவிடில் அவர் பாபாவால் கவரப்பட மாட்டார் என்றும் தரிசனம் அளிக்கப்பட மாட்டார் என்பதையும் அவர் தெளிவாக்கினார். இவைகளெல்லாம் கேட்க காகா சாஹிப்புக்கு மகிழ்வு உண்டாயிற்று.
தாம் பாபாவிடம் போவதாகவும் அவரை தரிசித்து பிரார்த்தித்து கால ஊனத்தை அவ்வளவாக குணமாக்கவிடினும் ஊனமான ஓடித் திரியும் மனதை ஒழுங்காக குணப்படுத்தி தமக்கு எல்லையற்ற பேரின்பத்தை நல்கும்படி வேண்டிக் கொள்ளப் போவதாக கூறினார். சில நாட்களுக்கு பிறகு பம்பாய் கீழ் சட்ட சபையில் தமக்கு ஒரு இடம் கிடைத்ததற்காக ஓட்டுகள் பெறும் நோக்குடன் அவர் அகமத் நகர் என்று சென்று சர்தார் காகா சாஹிப் மிரிக்கருடன் தங்கினார். திரு காகா சாஹிப் மிரிக்கருடைய புதல்வரான பாலா சாஹிப் மிரிக்கர் எனும் கோபாகன் மல்தார் அச்சமயம் அகமதற்கு அவ்விடத்தில் நடைபெற்ற குதிரை கண்காட்சியை காணும் பொருட்டு வந்தார். தேர்தல் வேலை முடிந்ததும் காகா சாஹிப் ஷீரடி செல்ல விரும்பினார். தந்தையும் மகனுமாகிய இரு மீர்களும் அவருடன் அனுப்புவதற்கு ஒரு தகுதியான ஒழுங்கான வழிகாட்டியாக யாராக அனுப்பலாம் என்று அவர்கள் தங்கள் இல்லத்தில் யோசித்துக் கொண்டிருந்தனர். ஷீரடியில் சாய்பாபா அவரின் வரவேற்புக்காக ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார். சாமாவுக்கு அவரின் மாமனாரிடமிருந்து சாமாவின் மாமியார் தீவிரமாக காய்ச்சலாக இருப்பதையும் சாமா தனது மனைவியுடன் அவளை காண அகமத் நகர் வர வேண்டும் என்றும் ஒரு தந்தி வந்தது. சாமா பாபாவின் அனுமதியுடன் அங்கு வந்து தனது மாமியார் முன்னை விட இப்போது நலமாகி வருவதை கண்டார். நானா சாஹிப் பான்சேயும் அப்பாசேயும் கத்ரேயும் அவர்கள் குதிரை கண்காட்சி போகும் வழியில் சாமாவை கண்டு அவரை மிரிக்கரின் வீட்டுக்கு சென்று காகா சாஹிப் தீட்சத்தையும் பார்த்து ஷீரடிக்கு அவரையும் உடனடித்து செல்லும்படி கூறினார்கள். காகா சாஹிப் தீட்சித்துக்கும் மீர்களுக்கும் கூட சாமாவின் வருகை தெரிவிக்கப்பட்டது. மாலையில் சாமா மிரிக்கரிடம் வந்தார். அவரை அவர்கள் காகா சாஹிப் தீட்சித்துக்கு அறிமுகப்படுத்தினார். சாமா காகா சாஹிப் தீட்சித்தும் இரவு 10 மணி ரயில் வண்டியில் கோபர்கங்காவுக்கு செல்வதன் ஏற்பாடு செய்யப்பட்டது. இது முடிவானதும் ஒரு விசித்திர நிகழ்ச்சி நடைபெற்றது. பாலாசாஹிப் மிரிக்கர் பாபாவின் படத்தின் மீது இருந்த திரையை அகற்றிவிட்டு அதை காகா சாஹிப் தீட்சித்துக்கு காண்பித்தார். யாரை பார்க்க ஷீரடிக்கு போகப் போகிறாரோ அவரே அந்த தருணத்திலேயே அவ்விடத்திலேயே தமது சித்திர ரூபத்தில் ஏற்கனவே வரவேற்க இருந்ததைக் கண்டு அவர் ஆச்சரியப்பட்டார். அவர் மிகவும் மனமுருகி படத்தின் முன் கீழ் விழுந்து பணிந்தார். அப்படம் மேகாவுடையது. அதன் மேலே உள்ள கண்ணாடி உடைத்து விட்டதால் பழுது பார்க்க அது மினிக்களிடம் அனுப்பப்பட்டிருந்தது. தேவையானபடி பழுது பார்க்கப்பட்டபடியால் படத்தை இப்போது சாமாவிடம் காகா சாஹிப்புடனும் அனுப்புவது என்று தீர்மானிக்கப்பட்டது. 10 மணிக்கு முன்னரே அவர்கள் ரயில் நிலையத்துக்கு சென்று நுழைவு சீட்டு வாங்கி கொண்டனர். ஆனால் வண்டி வந்ததும் இரண்டாம் வகுப்பு மிகவும் கூட்டமாக இருப்பதையும் அவர்களுக்கு இடம் இல்லாதிருப்பதையும் அறிந்தனர். அதிர்ஷ்டவசமாக அந்த வண்டியின் கார்டு காகா சாஹிப்பின் நண்பராக இருந்தார். அவர்களை முதல் வகுப்பில் அமர்த்தினர். இவ்வாறாக அவர்கள் சௌக்கியமாக பிரயாணம் செய்து கோபர்கங்காவில் இறங்கினார்கள். ஷீரடிக்கு செல்ல நானா சாஹிப் சாந்தோர்களும் அங்கு வந்திருப்பதை அவர்கள் கண்டபோது அவர்களின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. காகா சாஹிப்பும் நானா சாஹிப்பும் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி கொண்டனர். பிறகு புனித கோதாவரியில் நீராடிய பின்னர் அவர்கள் ஷீரடிக்கு புறப்பட்டனர். அங்கு போய் சேர்ந்து பாபாவின் தரிசனத்தை பெற்றவுடன் காகா சாஹிப்பின் மனது உருகி அவர்கள் கண்கள் குளமாயின. அவர் மகிழ்ச்சி பெருக்கில் மூழ்கடிக்கப்பட்டார். பாபா அவரிடம் தாம் கூட அவருக்காகவே காத்து கொண்டிருப்பதாகவும் அவரை வரவேற்பதாகவே சாமாவை முன்னால் அனுப்பியதாகவும் கூறினார். பின்னர் காகா சாஹிப் பல சந்தோஷமான வருடங்களை பாபாவின் கூட்டுறவில் கழித்தார். ஷீரடியில் அவர் ஒரு வாடா சத்திரம் கட்டினார். ஏறக்குறைய அதையே அவர் நிரந்தர வாசல் தலமாக ஆக்கி கொண்டார். பாபாவிடமிருந்து அவர் பெற்ற அனுபவங்கள் எண்ணற்றவையாதலால் அவைகளை எல்லாம் கூறுவதற்கு இங்கிடமில்லை.
சாய் லீலா சஞ்சிகை வால்யூம் 12 6/9 காகா சாஹிப் தீட்சித் சிறப்பு மலரை பார்க்குமாறு வாசகர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஒரே ஒரு உண்மையை கூறி இந்த விஷயத்தை முடித்துக் கொள்கிறோம். பாபா அவரை நான் உன்னை புஷ்பக விமானத்தில் எடுத்து செல்கிறேன் என்று கூறியிருந்தார். அதாவது மகிழ்வான மரணத்தை அவருக்கு கொடுத்தல். இது உண்மையாயிற்று. 1926 வரும் ஜூலை மாதம் 5ஆம் தேதி அவர் ஹேமத் பந்துடன் ரயிலில் செல்லும்போது சாய்பாபாவை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். அவர் நினைவிலேயே ஆழ்ந்திருந்தார். திடீரென தனது கழுத்தை ஹேமத் பந்தின் தோள்களில் சாய்ந்து எவ்வித வலியோ அசௌகரியமோ இன்றி காலமானார். அடுத்ததாக ஸ்ரீ தேம்பே சுவாமி. ஞானிகள் ஒருவருக்கொருவர் சகோதர பாசத்துடன் எங்கனம் நேசித்துக் கொள்கிறார்கள் என்பதை விளக்கும் அடுத்த கதைக்கு வருவோம். ஸ்ரீ வாசுதேவானந்த சரஸ்வதி என்ற ஸ்ரீ தேம்பே சுவாமி என்பார் ஒரு முறை ஆந்திராவில் கோதாவரி கரையிலுள்ள ராம மகேந்திரையில் ஒன்று தங்கியிருந்தார். அவர் பக்தியும் வைதிகமும் உடைய ஞானியாகவும் யோகியாகவும் இறைவனாகிய தத்தாத்ரேயின் பக்தருமாக விளங்கி வந்தார். நிஜாம் ராஜ்யத்தை சேர்ந்த நாந்தோஜ் நகரின் வக்கீலான ஸ்ரீ புண்டலிக் ராவ் என்பவர் சில நண்பர்களுடன் அவரை காண சென்றிருந்தார். அவர்கள் அவருடன் பேசிக் கொண்டிருந்த போது ஷீரடி சாய்பாபா முதலிய பெயர்கள் தற்செயலாக அப்பேச்சின் போது கூறப்பட்டன. பாபாவின் பெயரை கேட்டதும் சுவாமி கைகளால் வணங்கி ஒரு தேங்காய் எடுத்து அதை புண்டலிக் ராவிடம் கொடுத்து, என் வணக்கங்களுடன் என் சகோதர சாயிடம் இதை சமர்ப்பித்து விடுங்கள், என்னை மறந்துவிடாமல் என் மேல் அன்புடன் இருக்க சொல்லுங்கள் என்றார். மேலும் சுவாமிகள் பொதுவாக யாரையும் வணங்குவதில்லை, ஆனால் இவ்விஷயத்தில் இந்த விதிவிலக்கு செய்யப்பட வேண்டும் என்று கூறினார். புண்டலிக் ராவ் தேங்காயும் செய்தியும் பாபாவிடம் எடுத்து செல்ல சம்மதித்தார். பாபாவை சகோதரன் என்று இந்த சுவாமி அழைப்பது சரியே. ஏனெனில் அவருடைய வைதீக சம்பிரதாயப்படி அக்னிஹோத்திரம் என்ற புனித நெருப்பை இரவும் பகலும் அவர் காத்து வந்ததைப் போலவே பாபாவும் தமது அக்னிஹோத்ரி, அதாவது துணியை மசூதியில் எப்போதும் எரிய விட்டு கொண்டிருந்தார். ஒரு மாதத்திற்கு பின்னர் புண்டலிக் ராவ் மற்றவரும் தேங்காயும் ஷீரடிக்கு புறப்பட்டு மன்மாடை வந்தடைந்தனர். அவர்கள் தாகமாக இருந்ததால் ஒரு ஓடைக்கு தண்ணீர் பருக சென்றனர். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்க கூடாத ஆகையால் அவர்கள் கொஞ்சம் சிவடா என்ற மணப்பொருள் கலந்த அவல் அரிசி உணவை சிற்றுண்டியாக உட்கொண்டனர். அது அதிக காரமாக இருந்ததால் யாரோ ஒருவர் தேங்காயை உடைத்து தேங்காய் பூவை அதனுடன் கலந்து விடலாம் என்று கூறி அதை போல் செய்து விட்டார். சிவடாவை அதிக சுவையுள்ளதாகவும் நாவுக்கு ருசியுள்ளதாகவும் செய்து கொண்டனர். துரதிருஷ்டவசமாக அந்த தேங்காய் புண்டலிகாவிடம் ஒப்படைக்கப்பட்ட தேங்காயாக இருந்தது. அவர்கள் ஷீரடியை நெருங்கியதும் புண்டலிக் ராவ் தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொருளாகிய தேங்காய் உடைக்கப்பட்டு உபயோகப்பட்டுவிட்டது என்பதை வெகு வருத்தத்துடன் அறிந்தார். அவர் பயந்து நடுங்கிக் கொண்டு ஷீரடிக்கு வந்து சாய்பாபாவை பார்த்தார். பாபா முன்னமே தேம்பே சுவாமி தேங்காய் அனுப்பியுள்ள கம்பியில்லாத தந்தியை செய்தியை பெற்றுவிட்டார். பாபா தாமாகவே தமது சகோதரன் கொடுத்து அனுப்பியுள்ள பொருளை முதலில் கொடுக்கும்படி புண்டலிகாவிடம் கேட்டார். அவர் பாபாவின் பாதங்களை பிடித்துக்கொண்டு தமது குற்றத்தையும் கவனமின்மையும் கூறி மனம் வருந்தி பாபாவின் மன்னிப்பை வேண்டினார். மற்றொரு தேங்காயை அதற்கு பதிலாக கொடுத்து விடுவதாக கூறினார். ஆனால் அத்தேங்காய்க்கு இணையாக வேறொன்றை ஈடு செய்ய முடியாது என்றும் சாதாரண காயை காட்டிலும் பல மடங்கு அது உயர்ந்தது என்றும் கூறி பாபா பெறுவதற்கு மறுத்துவிட்டார். மேலும் பாபா கூறினார், இப்போது இவ்விஷயத்தை பற்றி இனிமேல் நீ கவலை கொள்ள தேவையில்லை. எனது விருப்பத்தின் காரணமாகவே தேங்காய் உன்னிடம் ஒப்படைக்கப்பட்டு முடிவில் உடைக்கப்பட்டும் விட்டது. செயல்களின் கர்த்தராகவே உன்னை ஏன் நீ ஆக்கிக் கொள்கிறாய்? நற்கருமங்களையோ அல்லது தீய செயல்களையோ செய்யும் கர்த்தராகவே உன்னை நீயே எண்ணிக்கொள்ளும் உணர்வை அனுமதிக்காதே. எல்லாவற்றிலும் முழுவதுமாக அகந்தையற்றும் அகங்காரமற்றும் இரு. அதன் மூலம் உனது ஆன்மீக முன்னேற்றம் துரிதமடையும் என்றார். எத்தகைய அழகிய ஆன்மீக அறிவுரையை பாபா அளித்தார். அடுத்ததாக பாலாராம் துரந்தர் 1878 முதல் 1925 வரை. திரு பாலராம் துரந்தர் பம்பாய் சாந்தா குருசை சேர்ந்த பதாரை பிரபு இனத்தை சேர்ந்தவர். அவர் பம்பாய் ஹைகோர்ட்டின் வக்கீலாகவும் சில சமயம் பம்பாய் அரசாங்க சட்டப்பள்ளியின் லா ஸ்கூல் தலைவராகவும் பணியாற்றினார். துரந்தர் குடும்பம் முழுவதுமே தெய்வ பக்தியும் மத உணர்வும் கொண்டது. திரு பாலராம் தனது இனத்தாருக்கு சேவை செய்தார். அதை பற்றி ஒரு கட்டுரை எழுதி அதை பதிப்பித்தார். பின்னர் அவர் ஆன்மீக மத விஷயங்களில் திரும்பினார். அவர் கீதையையும் அதற்கான வியாபித்தன்மையும் ஞானேஸ்வரியும் மற்றும் தத்துவ நூல்களையும் நுண்ணிய கோட்பாடு நூல்களையும் ஆழ்ந்து படித்தார். அவர் பண்டரிபுரத்து விடோபாவின் பக்தர். பாபாவுடன் அவர் 1912 தொடர்பு கொண்டார். அதற்கு 6 மாதங்களுக்கு முன் பாபூல்ஜி வாமன் ராவ் என்ற அவரின் இரு சகோதரர்களும் ஷீரடிக்கு வந்து பாபாவின் தரிசனத்தை பெற்றனர். அவர்கள் வீடு திரும்பி அவர்களின் இனிய அனுபவங்களை பாலராமுக்கும் குடும்பத்தினருக்கும் எடுத்துரைத்தனர். அதன் பின்னர் அவர்கள் எல்லாம் சாய்பாபாவை தரிசிக்க தீர்மானித்தார்கள். அவர்கள் ஷீரடிக்கு வரும் முன்னரே பாபா வெளிப்படையாக இன்று எனது தர்பாரை சேர்ந்த பெரும்பாலோர் வருகிறார்கள் என உரைத்தார். துரந்தர் சகோதரர் முன்கூட்டிய செய்தி ஏதும் அனுப்பவில்லை ஆதலால் மற்றவர்களிடமிருந்து பாபா கூறிய குறிப்பை கேட்டு ஆச்சரியம் அடைந்தனர். மற்றவர்கள் எல்லோரும் பாபாவின் முன் விழுந்து வணங்கி அவருடன் உரையாடி கொண்டிருந்தனர். பாபா அவரிடம், நான் முன்னரே குறிப்பிட்ட எனது தர்பார் மக்கள் இவர்களே என கூறி துறந்த சகோதரரிடம், கடந்த 60 தலைமுறைகளாக நாம் ஒருவரொருவர் உறவு பூண்டு இருக்கிறோம் என்றார். அச்சகோதரர் எல்லோரும் எளிமையுடனும் பணிவுடனும் உற்று பார்த்த வண்ணம் நின்றிருந்தனர். கண்ணீர், தொண்டை அடைத்தல், மயிர் கூச்செறிதல் முதலான எல்லா சத்துவ உணர்வுகளும் அவர்களை உருக்கின. அவர்களுக்கு எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தனர். பின்னர் அவர்கள் தங்களது இருப்பிடத்திற்கு சென்று உணவு உட்கொண்டு சிறிது களைப்பாறிவிட்டு மீண்டும் மசூதிக்கு வந்தனர். பாபாவுக்கு பாலராம் அமர்ந்து அவரது கால்களை பிடித்துவிட்டு கொண்டிருந்தார். சிலம் என்ற மட்குழாவில் புகைப்பிடித்துக் கொண்டிருந்த பாபா அதை அவரிடம் நீட்டி புகைப்பிடிக்குமாறு அழைத்தார். புகைப்பிடித்தது வழக்கமில்லை எனினும் பாலராம் அக்குழாயை வாங்கி கொண்டு பெருஞ்சிரமத்துடன் புகைப்பிடித்துவிட்டு பக்தியுடன் வணங்கி அதை திருப்பி அளித்தார். பாலராமுக்கு இதுவே மிக மிக புனிதமான நேரம். 6 ஆண்டுகளாக அவர் ஆஸ்துமால் கஷ்டப்பட்டு இருந்தார். இப்புகை அவரை முழுவதுமாக குணப்படுத்தியுடன் அது அவரை மீண்டும் அவ்வியாதிக்கு உட்படுத்தவே இல்லை. 6 ஆண்டுகளுக்கு பின் ஒரு குறிப்பிட்ட தினத்தில் மீண்டும் அவருக்கு ஆஸ்துமாவின் தாக்குதல் நேரிட்டது. இது பாபா மகாசமாதி அடைந்த அதே நேரமாகும். அவர் சென்ற தினம் வியாழக்கிழமை ஆதலால் துரந்தர் நண்பர்கள் சாவடி ஊர்வலத்தை அன்று இரவு கண்டுகளிக்கும் நல்ல அதிர்ஷ்டம் பெற்றிருந்தனர். சாவடியில் ஆரத்தி நிகழ்ச்சியின் போது பாலராம் பாபாவின் முகத்தில் பாண்டுரங்கரின் ஜோதியை கண்டார். மறுநாள் காலை ஆர்த்தியிடம் போதும் அதே அபூர்வ நிகழ்ச்சி, அதாவது அவரின் அன்புக்குரிய தெய்வமான பாண்டுரங்கரின் ஜோதி பாபாவின் முகத்தில் வீசியதை கண்டார். திரு பாலராம் துரந்தர் மராத்தியில் மகாராஷ்டிர ஞானி துவாரமாயின் வாழ்க்கை சரித்திரத்தை எழுதினார். ஆனால் அதன் பதிப்பை காண அவர் உயிருடன் இருக்கவில்லை. அது பின்னர் 1928 அவரது சகோதரர்களால் பிரசுரிக்கப்பட்டது. பாலராமின் வாழ்க்கையை பற்றி கொடுக்கப்பட்டுள்ள ஒரு சிறு குறிப்பு அந்நூலின் ஆரம்பத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாலராமை பற்றிய மேற்கூறிய தகவல் முதல் முழுவதுமாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த புத்தகத்தின் 6ஆம் பக்கத்தில் காண்க. ஸ்ரீ சாயே பணுக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். Om Sai Ram, Om Sai Ram, Om Sai Ram. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.